மோடி அவர்கள் எழுபது கோடி நிதி ஒதுக்கியதை தமிழக அரசு பயன்படுத்த மறுக்கிறதா?
ஆம், உண்மைதான். மாநில அரசு எப்போ பார்த்தாலும் மத்திய அரசோட ஒரு மோதல் போக்கை கை வச்சு கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அது நிலை மாறணும். அப்போ தான் அந்த எட்டு கோடி மக்களுடைய வாழ்வாதாரம் உயரும். உதாரணமாக நீங்கள் கேட்ட கேள்வியில் பதில் இருக்குது. ஏன்னா எழுபது கோடி ரூபாய் உதகமண்டலத்தில் மலர் கண்காட்சிக்கு, மலர் பூங்காவுக்கு ஒதுக்கி இருக்காரு பிரதமர். அதற்கு மாநில அரசு என்ன சூழ்ச்சி பண்ணுதுன்னா, அதை முடக்கும் வகையில், மடைமாற்றும் வகையில் இந்த சிறப்பு மத்திய அரசுக்கு மோடிக்கு செல்லக்கூடாது என்ற நிலையில் அதை நாற்பது கிலோமீட்டர் தாண்டி, ஊட்டியினுடைய மெயின்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தாண்டி அந்த மலர் பூங்கானம் அமைக்கணுன்ற முயற்சியில் இருக்காங்க. இது வந்து சரியா வருமா? யாராவது ஊட்டிக்கு வந்துட்டு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பா வாய்ப்பு இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால் தயவு செய்து மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டு அவர் என்ன நோக்கத்தில் கொடுத்துருக்காரு, சுற்றுலா வந்து மிகச்சிறந்த முறையில் பிரபலமாகணும், உதகமண்டலத்தில் உலக அளவில் பிரபலமாகணுன்ற ஒரு முயற்சி இன்னும் அதிகப்படுத்தணும் சுற்றுலானுடைய பயணிகளுடைய வரவை. அதற்கு முட்டுக்கட்டை போடும் வகையில் நாற்பது கிலோமீட்டர் தள்ளி போட்டு மத்திய ஆட்சியினுடைய திட்டங்களை முடக்குவது தமிழக அரசிற்கு உகந்ததல்ல, நல்லதல்ல.